சொத்து வாங்குகிற யோகம் இருக்குது. இந்த மாதத்தில் பிளாட்டு வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்லை வீடு கட்டின வீடே வாங்கலாம். அமைப்பெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நீண்ட நாளாக விற்காமல் இருந்த சொத்து கண்டிப்பாக விற்றுட்டு புது இடம் வாங்குவீங்க. ஒரு வீடு வாங்கலாம், இல்லை இடம் வாங்கலாம், இல்லை விவசாய நிலம் வாங்கலாம். ஏதோ ஒன்று இந்த மாதத்தில் உங்களுக்கு வாங்குகிற யோகம் கண்டிப்பாக இருக்குது. வண்டி வாங்கின யோகம் நல்லா இருக்குது. வண்டி வாகனத்தை வச்சு தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த பகை விலகி தாயால் ஒரு ஆதாயமும் தாய்க்கும் உங்களுக்கு இந்த உறவும் மேம்படும். தாய் நல்லா நீங்கள் கவனிச்சுங்க. பிள்ளைகளும் அதே போல் தந்தையை தாயை கவனிப்பாங்க. இதெல்லாம் அந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் ரொம்ப அமோகமாக சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 8இல் சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். உயர் அதிகாரிகளை பார்த்து பக்குவமாக நடந்துங்க, வாக்குவாதங்கள் ஏற்படும். உடல் பழகுறவர்கள் கூட கூட இருக்கிறாங்க, பிரின்சிபல் கூட கொஞ்சம் பக்குவமாக இருங்க. இந்த ஒரு மாதம் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புலாம் வர மாதிரி காட்டுது. அரசியல் இருப்பவர்களுக்கும் ஒரு சின்ன சின்ன பாதிப்பு காட்டுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை சொத்திலும் அரசாங்கத்திலும் அரசியல்வாதிகளாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக அந்த மாதம் இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னி ராசி சித்திரை மாத பலன்கள் எவ்வாறு இருக்க போகிற ராசிக்கு வாருங்கள், விரிவாக பார்ப்போம். புதிய திருப்பம் கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தையும் சரி ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வீங்க. நீங்கள் எடுத்து வைக்க ஒவ்வொரு பாதையும் இனிமேல் வெற்றி பாதையாக அமையும். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு போடும் பூஜை அவ்வளோ சக்தி வாய்ந்த பூஜையாக இருக்கும். அதனால் வந்து அதை சித்ரா பௌர்ணமி போடுங்க. அதேபோல் உங்கள் ராசி கேது பகவான் ராசியில் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார். எதையுமே வந்து ஏற்று செய்யலான்ற ஒரு ஆர்வம் வராது. ரொம்ப டல்லாக இருப்பீங்க. எதோ இழந்த மாதிரி பறி கொடுத்த மாதிரி அந்த சூழல் காணப்படுவீங்க. யாராவது ஏதாவது செஞ்சு வச்சுட்டு இருப்பாங்களா, செய்வேனே, இல்லை ஏதாவது கண்டிஷனாக இருக்குமா, ஏதோ ஒரு பாதிப்பு நம்மளை தாக்குதே அப்படி ஏக்கத்தில் ஃபீலிங் இருப்பீங்க. அதெல்லாம் போக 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 சரியாகிவிடும். வருத்தப்பட வேண்டாம். உங்கள் ராசிநாதன் பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவார்கள். பழைய நண்பர்களை மீட் பண்ணுற பாக்கியம் இருக்குது. புதுசு புதுசாக நண்பர்களாக அறிமுகமாவாங்க. கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. கணவி மனைவியால் ஒரு ஆதாயம், மனைவி கணவர் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் காத்து கொண்டிருக்கும் பெண் பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்த அரசு வேலை மாப்பிள்ளை கண்டிப்பாக வருவாங்க. மத்திய அரசு மாப்பிள்ளையே வருவாங்க. ஒரு பேங்க்கில் வேலை செய்கிற மாப்பிள்ளை, ஒரு தொழிலதிபர் மாப்பிள்ளை, நீ என்ன நினச்சிருக்கல மனசுக்குள்ளே அதே மாதிரி மாப்பிள்ளை கண்டிப்பாக வருவாங்க. முக்கியமாக யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை மாப்பிள்ளை உறுதியாக வரும். அதே மாதிரி திருமணம் காத்திருக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக பெண் கிடைக்கும். வேலையில் இருக்கும் பெண்ணே கிடைக்கும். இல்லை சொந்தக்கார பொண்ணு கூட நீங்கள் கட்டிட்டு வரலாம். உள்ளூர்லேயே இருக்குது, நீங்கள் ஏன் வெளியில் போய் தேடிட்டு இருக்கிறீங்க? உள்ளூர்லேயே சொந்தத்துலேயே உங்களுக்கு பொண்ணு அமையும். கண்டிப்பாக கைகூடும்.
டைவர்ஸ் ஆனும் கூட மறுபடியும் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாம். ரொம்ப சாதகமாக இருக்கிறது. காதல் செய்பவர்களும் சிலருடைய காதல் கைகூடும். சுய ஜாதகப்படி ரெண்டாம் இடத்துக்குரிய தசாபுத்தியும் ஏழாம் இடத்துக்குரிய தசாபுத்தி வருமானால் கண்டிப்பாக திருமண வாழ் கைகூடும். உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வந்துவிடும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு குடும்பம் லாபமாக தான் இருக்குது. விவசாய பொருட்கள் நல்ல லாபம் இருக்குது, அதில் எந்த குறையும் இல்லை. உங்கள் ராசிக்கு 7இல் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது மனைவியால் உங்களுக்கு ஒரு யோகமும் அல்லது பெண் பிள்ளைகளாலும் ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது. திடீர் பண வரவு, ராகுவுடன் சேர்ந்து இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு கோடி கோடியாக வந்து சேரும். உங்களுக்கு நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். பேசாமல் இருந்தது, மனசாமல் இருந்தது, இதெல்லாம் விலகி குடும்ப சூழ்நிலை ஒற்றுமையாகும், பொருளாதாரம் மேம்பட்டு ஒரு சிறப்பான அமைப்பை, அதாவது சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஓடிட்டு இருக்குது. அதனால் வந்து சொத்து வாங்குகிற யோகம் இருக்குது. இந்த மாதத்தில் பிளாட்டு வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்லை வீடு கட்டின வீடை வாங்கலாம். அமைப்பெலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நீண்ட நாளாக விற்காமல் இருந்த சொத்து கண்டிப்பாக விற்றுட்டு புது இடம் வாங்குவீங்க. ஒரு வீடு வாங்கலாம், இல்லை இடம் வாங்கலாம், இல்லை விவசாய நிலம் வாங்கலாம். ஏதோ ஒன்று இந்த மாதத்தில் உங்களுக்கு வாங்குகிற யோகம் கண்டிப்பாக இருக்குது. வண்டி வாங்கின யோகமும் நல்லா இருக்குது. வண்டி வாங்கினதை வச்சு தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். வண்டி வாங்கணும்னு பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம். வண்டி வாங்குகிற யோகமும் அந்த மாதம் இருக்குது. தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த பகை விலகி தாயால் ஒரு ஆதாயமும் தாய்க்கும் உங்களும் இந்த உறவும் மேம்படும். தாய் நல்லா நீங்கள் கவனிச்சுங்க. பிள்ளைகளும் அதே போல் தந்தையை தாயை கவனிப்பாங்க. இதெல்லாம் அந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் ரொம்ப அமோகமாக சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 8இல் சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். கொஞ்சம் அப்பா உறவில் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாமல் ஏதாவது போய் அப்பா கிட்ட போக அவர் ஒன்று சொல்ல உங்களுக்கு அவருக்கு ஆகாத மனஸ்தாபங்கள்லாம் வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை அப்பா உறவில். அரசு வேலை செய்பவர்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. லஞ்சம் வாங்கிடாதீங்க, சிக்கல்லாம் வந்து மாட்டிக்கிடுங்க. உயர் அதிகாரிகளை பார்த்து பக்குவமாக நடந்துங்க, வாக்குவாதங்கள் ஏற்படும். உடல் பழகுறவர்களோட கூட இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பில் கூட கொஞ்சம் பக்குவமாக இருங்க. இந்த ஒரு மாதம் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புலாம் வர மாதிரி காட்டுது. அரசியல் இருப்பவர்களுக்கும் ஒரு சின்ன சின்ன பாதிப்பு காட்டுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை சொத்திலும் அரசாங்கத்திலும் அரசியல்வாதிகளாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக அந்த மாதம் இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. அதில் கொஞ்சம் கவனம் தேவை. வண்டிக்கு இன்சூரன்ஸ் போட்டு வைங்க, உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். உங்கள் ராசிக்கு 9இல் குரு பகவான் இருப்பது ஒரு பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுப்பார். மந்த நிலையில் இருந்த பொருளாதாரம், வருமானம் குறைவாக இருந்த வருமானத்தை கொஞ்சம் ஏற்றி கூட்டி கொடுப்பார். அதிகமாக கிடைக்கும் லாபம், பிள்ளைகளால் ஆதாயம், எப்படி பிள்ளைகளால் ஒரு ஆதாயம், உங்களுடைய குலதெய்வத்தால் ஒரு ஆதாயம், பூர்வ முன்னோர்கள் செய்த புண்ணியம் உங்களுக்கு புண்ணியத்தால் உங்களுக்கு ஒரு ஆதாயம். இப்படி தெய்வ அனுகூலம் நிறைஞ்சு இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே ஒரு ஆதாயமாக இருக்குது. தெய்வ அனுகூலம் முழுசுமையாக கிடைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து ரொம்ப குரு பகவான் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை இருப்பவர்களுக்கு அத்தனை பேருக்கும் சாதகமாக இருக்குது. ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலாம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம், இவ்வளோ இடம் மாற்றம் கிடைக்கலாம் கேட்டிருந்தாக்கா. இல்லை யூனிஃபார்ம் போட்டு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுபவர்களுக்கு உடனடியாக யூனிஃபார்ம் போட்டு அரசு வேலை கிடைக்கும். யூனிஃபார்ம் போட்ட வேலை என்னென்னா பாருங்கள், போலீஸ் வேலை, ஃபயர் சர்வீஸ் வேலை, மிலிட்ரி வேலை, நேவி, டாக்டரு, வக்கீல், தூய்மை துப்புரவு பணியாளர்கள், யாராருக்கு யூனிஃபார்ம் போகிறாங்களோ எத்தனை விதமான வேலை அத்தனை வேலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் வந்து முயற்சி பண்ணுறவர்களுக்கும் சரி, செய்பவர்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப ஆதாயமாகவும் லாபகரமாக இருக்குது. இந்த வாய்ப்பை சித்திரை மாதம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு செய்யும் தொழிலில் ஒரு முன்னேற்றம், வேலை வாய்ப்பில் ஒரு முன்னேற்றம், வெளிநாடு முயற்சி பண்ணுறவர்களுக்கும் ரொம்ப சாதகமாக இருக்குது. நீங்கள் வெளிநாடு முயற்சி பண்ணுறீங்களா, கண்டிப்பாக போகலாம். வெளிநாட்டு நண்பர்கள் ஒரு உதவியோ, ஒரு பண உதவியோ, இல்லை இப்போ கணவன் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரா, அந்த மாதம் ஊருக்கு வரத்துக்கு வாய்ப்பு, இப்படி வெளிநாட்டால் நிறைய ஆதாயங்கள். அப்பா அம்மா இங்கே இருக்காங்க, பையன் வெளிநாட்டில் இருக்கிறான், அப்பா அம்மா பார்க்க வர முடியல ஏங்கிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக பையன் வந்து உங்களுக்கு இந்த மாதம் பார்ப்பாங்க. இந்த மாதிரியா ஒரு வாய்ப்பெல்லாம் வெளிநாட்டால் யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக நன்றாக இருக்கிறது. தெய்வ அனுகூலம், ஆன்மீக பயணம், உங்களுக்கு ஆல்ரெடி தெய்வத்து மேலே ஒரு பற்று வந்துட்டுருக்கு இந்த மாதம். ஆன்மீக பயணம் நல்லா இருக்குது. டூர் போயிட்டு வரலாம் நீங்கள், லாபகரமாக இருக்குது. அதனால் வந்து 4 பேர் நீங்கள் கோயிலுக்கு கூட கூட்டிகிட்டு போகலாம். இப்படி அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே கன்னிராசினியர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் விவசாயத்திலேருந்து ரொம்ப ஆதாயமாக இருக்குது. விவசாயத்தில் விவசாய பொருளாலும் பால் மாடா ஆடு அதாவது கால்நடையாலும் சிறந்த லாபம் உங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து உங்கள் வீட்டில் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும். திருமணாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும், திருமணாத பையன்களுக்கு திருமணம் நடக்கும். ஒரு வீடு கிரகப்பிரவேசம், வீடு கட்டுறது, சுபகாரியம் நிறைய போயிட்டு வர்றது, இந்த மாதிரி சுப செலவுகள் நிறைய இந்த மாதத்தில் இருக்கிறது. ஆனால் பணம் ஏதோ ஒரு வழியில் வந்துகிட்டே இருக்கும், அது தடையில்லாமல் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக முடிச்சுடுவீங்க நீங்கள். அதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. சித்திரை மாதம் என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதமாக இருக்குது கன்னிராசியர்களுக்கு. ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.